Praise Lord. பிரிய சகோதர சகோதரிகளே, மீண்டும் இந்த சகோதரி ஒரு சாட்சி, விசேஷமான சாட்சி சொல்ல இருக்கிறாங்க. சகோதரி பேர் மேரி, ஏற்கனவே சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. அந்த சகோதரிக்கு நடந்த சம்பவம் என்னன்னா, டாக்டர் சொல்லி பலகீனமாக இருக்கு, ரத்தம் இல்லைன்னு சொன்னாருங்கும்போது அப்போ அவங்களுக்காக நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். பதினாலாம் தேதி, செப்டம்பர் பதினாலாம் தேதி இவங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிக்குது. அவங்க மக ஸ்டெல்லா பக்கத்தில் தான் நின்றுக்கிட்டு அதுவும் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கு. நாங்கள் போய் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை இந்த சகோதரிகள் நிரப்புங்க, டாக்டர் சொன்னதெல்லாம் பொய்யாகட்டும், இவங்க பலகீனங்கள் நீங்கி போகட்டும், உம்முடைய வல்லமையான அபிஷேகத்தில் ரத்தத்தினால் நிரப்புங்கன்ட்டு நான் தலைமையில் கையை ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு அபிஷேகம் இந்த சகோதரி மேலே இறங்கி வருது. அந்த நேரத்தில் இந்த சகோதரி ஸ்டெல்லாக்கு என்ன தெரிஞ்சது? ஒரு சிலுவை, சிலுவை தெரிஞ்சது.
சிலுவை தெரிஞ்சு பிளட்டு குனிஞ்சிட்டு பிளட்
அந்த சிலுவையிலிருந்து ஆண்டவர் இப்படி குனிஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்படியே அந்த ரத்தம் இந்த சகோதரி மேல அப்படியே பக்கெட்ல இருந்து ஊத்துறது மாதிரி ஊத்துறது மாதிரி ஒரு தரிசனத்தை இந்த மக கண்டிருக்குது.
ஊத்துற மாதிரி.
அன்னையில இருந்து இன்னும் பலப்பட்டு ஆண்டவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு இன்னும் பலப்பட்டு இருக்கிறாங்க. இதான் பெரிய சாட்சி. பாருங்க, ஆண்டவர் இப்படிலாம் வந்து ஆஹ், இந்த சகோதரிக்கும் தரிசனம் கொடுத்திருக்காரு. இப்ப இந்த மகளுக்கு தரிசனம் கொடுத்து அந்த ரத்தத்தை நிரப்புனதை ஒரு சாட்சியா நிறுத்திட்டாரு. Praise Lord.